நெருக்கமாக அல்லாஹ் ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி சய்யிதினா முஹம்மது அலா ரசூலில்லாஹி சய்யிதினா அல்ஹம்துலில்லாஹ். அகிலங்களை படைச்சி போற்றியக்கூடிய ஏகனாகிய அல்ல ஜல ஜலாவு தாலா அவனுக்கு மிகவும் விருப்பமான ஒரு இடத்துல எங்களை கொஞ்சம் பேரை அல்லாஹ் தேர்வு செஞ்சான். அல்லாஹ் யாரா நேசிக்கிறானோ அவனுக்கு நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்ல ஜல ஜலாவு தாலா கொடுக்குறான். இந்த சபையில கொஞ்சம் பேர் ஆயிக்கிறோம், என்னோட பார்வைக்கு கொஞ்சம் பேர் ஆகிறோம். ஆனா மலக்குமார்கள்ட பார்வையில மிகப்பெரும் ஒரு சபையாகிறது. மலக்குமார்கள் சக்கினத்துறை அமைதியை தூங்குறாங்க. என்னோட உள்ளத்துல ஒரு அமைதி ஒன்று உண்டாகுது. இந்த மஸ்ஜித் ரகைகளை என்னோட உள்ளத்துல ஒரு அமைதி ஒன்று உண்டாகுது. எப்படின்னா மலக்குமார்கள் வானத்திலிருந்து சக்குனி கோரு அளவுக்கு இறங்கி கொண்டிருக்கிறாங்க மஸ்ஜித். எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, இல்முடைய சபையை நன்றாக நன்றாக சேர்ந்து கொண்டிருந்தாங்க. இல்முடைய விஷயத்துல இல்மை படிச்சு கொள்றது சொர்க்கம் தான், சொர்க்கம் தான், சொர்க்கம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, உலகத்திரை சொர்க்கத்தில பூ சோலைகளுக்கு அதில் கண்ட நல்லா நன்றாக மேய்ந்து கொள்ளுங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, அது என்ன யார சொல்லல, அது எங்கே? அதுதான் சொன்னாங்க இல்முடைய மஜ்லிஸ். அதுலேருந்து இல்மை படிச்சு கொள்றது எந்த அளவுக்கு இருந்தா ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் எந்த முறையில் வாழ்க்கை அமைச்சு கொள்றன்றது ஒவ்வொன்றையும் படிக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அதிகமாக கவலையில் இருந்தாங்க. கவலையில மஸ்ஜிதை இருந்தாங்க. அந்த டைம்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறாங்க, அமல்கள் கொஞ்சம் நடந்து கொண்டு குர்ஆன் திலாவத், வேற திக்ருடைய மஜ்லிஸ், வேற ஹலால் ஹராம பத்தி முதாக்கரா நடந்து கொண்டு. ஆனா இவங்க மட்டும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும் ஒரு ஒருத்தர கவலையோட உட்கார்ந்துட்டாங்க. அதோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெல்வி போயிட்டு கேட்கிறான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, ஏன் நீங்க தனிமை இறைக்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு. அதோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த மஸ்ஜிதுல எவ்வளவு அமல் நடந்து கொண்டேக்கு, ஆனா மக்கள் எவ்வளோ பேர் வெளியே இழுத்து கொண்டிருக்கிறாங்க. அதனால நான் இதை பார்த்து நான் சந்தோஷப்படவா கவலைப்படவான்னு கேட்கிறாங்க. நாங்க விரலொட்டு என்ன பார்க்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் பேர் இருக்கிறோம், ஆனா மக்கள் இன்னைக்கு எத்தனையோ பேர் வெளியே இருக்கிறாங்க. இந்த ஒவ்வொருத்தரையும் மஸ்ஜிதுக்கு கொண்டு வர பொறுப்பு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு இல்லையா? இந்த பொறுப்பு வந்து ஒவ்வொருத்தருமே சரியான முறையில் செய்யணும். எப்படின்னா இந்த தீனுக்காண்டி சஹாபாக்கள் பல தியாகங்கள் செஞ்சாங்க.
பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து கலிமாவை ஏற்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணமாக எப்படி நோவினை செய்யறாங்கண்டா, அவங்க அடிமை ஆயிக்கிறாங்க. அடிமை ஆயிக்கிற டைம்ல இரவுக்கு சங்கிலியால கட்டி போட்டு சாட்டியால் அடிப்பாங்க. சாட்டியால பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அடிப்பாங்க. காலையானனும் வெயில்ற கொண்டு போயிட்டு அந்த வெயில்ற அப்படியே மண் தரையில போட்டு தலையில அப்படியே இழுப்பாங்க, இழுத்துட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாம ஒட்ட குடல் இருக்குதானே, ஒட்ட குடல் இலையில ஒட்ட குடல் எடுத்து அப்படியே அவங்களோட மேனீர் அப்படியே சுத்துவாங்க. சுத்தினா அந்த வெயிலுக்கு சூட்டுக்கும் காரணமாக அவன் ஒட்ட குடல் அப்படியே வந்து ஒட்டி கொள்ளும். அவனுடைய காயம் பட்ட இடத்துல அப்படியே ஒட்டி கொள்ளும். அது மட்டும் இல்லாம பூமியில படுக்க வச்சு பாறாங்கல்ல வந்து அவனுடைய முதுகுக்கு மேல வைப்பாங்களாம். முதுகுக்கு மேல வச்சுட்டு அந்த பாறாங்கல்லை இழுப்பாலாம் இழுப்பாலாம், இந்த சதை அப்படி துண்டு அப்படியே பிச்சுட்டு வருது. தீனுக்காண்டி அப்படி சஹாபாக்கள் கஷ்டப்பட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித தொழுந்து கொண்டிருக்கிறாங்க. தொழுந்து கொண்டிருக்கிற அபூஜஹில் வந்து இலையில ஒட்ட குடல் எல்லாத்தையும் எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூத் வைக்கிறாங்க. அந்த டைம்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல தலையில இந்த ஒட்ட குடலை போடுறாங்க. ஒட்ட குடலை போட்டு போட்டு நபி ஸல்லல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தலையை உசத்திக்க கூட இயலாது. அந்த அளவுக்கு துன்புறுத்தினாங்க தீனுக்கா தீனை கூட வாழ்ந்ததுக்காக. அந்த அளவுக்கு சஹாபாக்கள் கஷ்டப்பட்டாங்க. சஹாபாக்கள் கஷ்டப்படுற டைம்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு சொல்லுவாங்க, இந்த உலக வாழ்க்கை வந்து கொஞ்ச கால வாழ்க்கை, இதை கண்டு நீங்க மயங்கிராதீங்க. நிரந்தரமான ஒரு வாழ்க்கை மறுமையுடைய வாழ்க்கை, ஆகிராவுடைய வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கைன்னு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு அவங்களுடைய கஷ்டங்களால நேரத்திலையும் போயிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட உபதேசங்களை செய்வாங்க. இன்னைக்கு எத்தனையோ கஷ்டங்களை பார்த்துட்டு மக்கள் இன்னைக்கு தீனை விட்டு போயிட்டு கொண்டிருக்கிறாங்க. பல வகையான முறையில மக்கள் தீனை விட்டு மாற்றம் அடைஞ்சு கொண்டு போறாங்க. இந்த மாற்றமே காரணம் தான் நாங்க இந்த உழைப்பை ஒழுங்கான முறையில செய்யாத காரணத்தால். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒன்பது ஐம்பது வருஷம் இரவு பகலா கஸ்து செஞ்சாங்க. எத்தனையோ கிலோமீட்டர் கணக்கு நடக்கணுமாம் ஒரு ஒத்தரை பேர் சந்திக்கணுமா இல்ல, அவ்வளோ கிலோமீட்டர் கணக்குற பேரு ஒத்தரை பேரு சந்திப்பாங்களாம். அவங்களும் கேவலப்படுத்தி மக்கள் கேவலமான வார்த்தைகளை பேசுவாங்களாம், கேவலப்படுத்தி அனுப்புவாங்களாம். அந்த அளவுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து இரவு பகலாக கஸ் செஞ்சாங்க. எப்படின்னா காலையிலிருந்து மாலை வரைக்கும், மாலையிலிருந்து காலை வரைக்கும் அப்படி கஸ் செஞ்சு கொண்டே இருந்தாங்க. ஏண்டா முழு உம்மத்து மக்களும் சொர்க்கத்தின் பக்கம் போகணும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூணு வருஷம் பாடுபட்டாங்க. யார் எப்படிப்பட்ட கூட்டம் ஒண்ணு இருந்துச்சு? அப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட காலத்துல கௌபத்துல்லா சுத்தி கௌபத்துல்லாக்குள்ள முன்னூத்தி அறுபது சிலைகள் வைக்கப்பட்டிருந்தது. பெண்கள் வந்து கௌபத்துல்லாவை அப்படியே நிர்வாணமாக சுத்தி வந்தாங்க. அப்படிப்பட்ட பாவத்துடைய சூழ்நிலை இருக்கல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் அந்த அவங்கள்ட்ட முயற்சி செஞ்சாங்க, தீனுடைய முயற்சி செஞ்சாங்க. இல்முடைய முயற்சி செய்யக்கல பெரிய மாற்றங்கள் வந்துச்சு. எப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல அக்லாக்க கொண்டு தான் பெரும் மக்கள் வந்து தீனுக்குள்ள வந்தாங்க. இன்னைக்கு அதிகமான மக்கள் இன்னைக்கு வசதி வந்தன மக்கள் தாழ்மையான இருக்கிறவங்களை நாங்க தாழ்த்தி பார்க்கிறோம். அல்ல ஜல ஜலாவுத்தாலா சொல்றான், நான் மக்களை வந்து சரியான முறையில எல்லாத்தையும் ஒரே மாதிரி முறையில பார்க்கிறேன் அப்படின்னு. நாங்க சிறுவர்கள்ட்டையும் அழகான முறையில மக்களோட நடந்து கொள்றது, அழகிய முறையில மக்களோட பேசுறது, இல்முடைய விஷயங்களை மக்கள் மத்தியில எடுத்து வைக்கிறது, ஒவ்வொன்றையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் காட்டி தந்தாங்களோ அந்த முறையில எங்களோட வாழ்க்கையை அமைச்சு கொள்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த முறைக்கு தொழுந்தாங்களோ அந்த முறையில நாங்க தொழுகிறதுக்கு முயற்சி செய்யறது. எப்படின்னா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தோட்டத்துல வந்து வறண்டு போயிட்டேக்கு எந்த ஒரு தண்ணி வசதி ஏற்பாடும் இல்லை. அவங்க வந்து முசல்லா போட்டு அவங்க தொழுகுறாங்க. தொழுந்துட்டு கேட்கிறாங்க, அடிமையை அனுப்பி சொல்றாங்க, என்னுடைய காணில என்ன சரி ஏற்பாடு நடக்குதா, தண்ணியோட ஏற்பாடு நடக்குதா அப்படின்னு. அதோட அவங்களுடைய அடிமையை போயிட்டு பாக்குறாங்க, எந்த ஒன்றும் இல்லை. மறுபடியும் தொழுகுறாங்க, மறுபடியும் திரும்ப தொழுகுறாங்க. தொழுவக்களை அல்ல ஜல ஜலாவுத்தால அவங்களுடைய தோட்டத்துக்கு மட்டும் மழையை இறக்கி கொண்டிருக்கிறான், மழையை பொழிஞ்சு கொண்டிருக்கிறான். அவங்களுடைய காணி அவன் சுத்தி பார்க்கிற வட்டாரம்னு அவங்களுடைய காணிக்கு மட்டும் அல்ல ஜல ஜலாவுத்தாலா அப்படி தண்ணி இறக்கி கொண்டிருக்கிறான், மழை இறக்கி கொண்டிருக்கிறான். என்னண்டா எந்த ஒரு உதவியா இருந்தாலும் தொழுகை மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஏன் ஒவ்வொரு கற்றுக் கொடுத்தாங்க. ஏன் ஒவ்வொருத்தரும் இந்த இல்முக்காக பல தியாகங்கள் செஞ்சாங்க. எப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத்தாயின பிறகு அவங்களுடைய சாச்சர மகன் அபூபக், அவங்களுடைய சாச்சர மகன் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இல்மை தேடி போறாங்க.
ஒரு சஹாபியோட வீட்டுக்கிட்ட போயிட்டு போயிட்டு கேட்கிறாங்க, வீட்டை தட்டுறாங்க. வீட்டை தட்டுற டைம்ல அந்த சஹாபி இந்த வீடு மூடப்பட்டேக்கு. அதோட அவங்களுக்கு தெரிய வருது வீட்டுக்குள்ள ஈக்கிற மாதிரி. அதோட என்ன செய்யறாங்கன்னா அவங்களுடைய திண்ணை திண்ணையில வந்து மணல் ஈக்கி, பாலைவனத்துல உள்ள மணல் வந்து அவங்களுடைய முன்னுக்கு முத்தத்துல ஈக்குது. அந்த முத்தத்துல உள்ள மண்ணை அப்படியே தட்டிட்டு அதே இடத்துல கொஞ்ச நேரம் சாயிறாங்க. சாஞ்சிட்டு ஈக்கிறாங்க. அசருடைய டைம் வருது. அசருடைய டைம் வரக்கல்ல அந்த சஹாபி வந்து வாராரு, வெளியே வாராரு. அதோட கேட்கிறாங்க, நீங்க எப்ப வந்தீங்க அப்படின்னு, நீங்க பேசிக்கலாமே அப்படின்னு. இல்ல நான் பேசினேன், நீங்க வந்து உறங்கி கொண்டீங்க, நீங்க பிஸியா இருந்தீங்க. இல்மை தேடி நாங்கத்தான் போகணும், இல்மை எங்ககிட்ட வராது. அதனால நாங்க இல்மை தேடி நாங்க போகக்கூடியவங்களாக இருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்துறாங்க. எச்சிலிருந்து ஆட்சி செய்யும் வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு இல்மையும் எங்களுக்கு படிச்சு தந்துறாங்க. ஒரு இல்முறையை ஒரு இல்மை படிச்சு கொண்டு வாழ்க்கையில நடந்தாலும் சரி, எடுத்து நடக்கலாட்டும் சரி, ஆயிரம் ரக்காத் நஃபில் தந்த நன்மை அல்ல ஜல ஜலாவுத்தாலா கொடுக்குறாங்க. எப்படிப்பட்ட இதுடா, நாங்க இல்மு, நாங்க படிக்கிற இல்முத்தான் சொர்க்கத்துல வழிகாட்டுது. நாங்க அதிகமாக இல்ம படிக்கிறது. அதே மாதிரி மக்களோட முறையில அழகான முறையில எப்படி வாழ்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இறக்கப்பட்டதெல்லாம் அவங்களுடைய அகலாக்க கொண்டு தான், அகலாக்க பூர்த்தி ஆக்குறதுக்காகத்தான் அல்ல ஜல ஜலாவுத்தாலா அவங்கள அல்லாஹ் தேர்வு செஞ்சான். அல்லா ஜல ஜலாவுத்தாலா இந்த நபியை அனுப்பினாங்க. எந்த முறையில மக்கள் நிற்கிறாங்கண்டா, ஒரு மஸ்ஜிதுல மூணு நாள் ஒரு மூணு நாள் கட்டப்பட்டேக்கு ஒரு காஃபி சகோதரத்தர மூணு நாள் கட்டப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்கள கட் அவங்கள அவுத்து விடுங்க அப்படின்னு. அதோட அந்த மூணு நாள் அந்த ம மஸ்ஜிதுல நடந்த விஷயங்களை பார்த்துட்டு எந்த ஒன்றும் சொல்லல, அந்த காஃபி அந்த சஹாபி கிட்ட ஒன்றும் சொல்லல. பிற்காலத்துல அவங்க என்ன செய்யறாங்க, உடனடியா அந்த மூணு நாள் அவுத்துட்ட போறோம் அவங்க உடனடியா வராங்க. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போ உடனடியா கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. அந்த அளவுக்கு மஸ்ஜிதுடைய மாஹோல் அப்படி விவாதத்தில் நடந்ததை கொண்டு மக்களும் இஸ்லாத்தின் பக்கம் வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அஹ்லாக்க கொண்டு சஹாபாக்களும் தீனுக்குள்ள வந்தாங்க. எப்படின்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீக்கிறாங்க, அதே மாதிரி சஹாபாக்கள் மீக்கிறாங்க. ஒரு ஒருத்தர் வந்து கடன் கொடுத்தவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து கேட்கிறாங்க. கேட்கிற டைம்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியும், இன்னும் கொஞ்ச கால அவகாசம் நீக்கி கொடுத்த நாட்களுக்கு முன்னுக்கே வந்துட்டாங்க. ஏன் அந்த சஹா அந்த அவங்க வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னும் கொஞ்சம் அவகாசம் நீக்கி தானே அப்படின்னு. அதோட அவங்களுடைய உடுப்புல மேனிய புடிச்சிட்டு அந்த சஹா அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கேட்கிறாங்க, அதட்டி கேட்கிறாங்க. அதோட உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நீங்க ஒரு உத்தரவிடுங்க யா ரசூலல்லாஹ், உங்களுடைய கழுத்தை நான் துண்டிக்கிறேன் அப்படின்னு. அதோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய கணக்கையும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கணக்கையும் மேலதிகமா ஒரு பங்கையும் கொடுங்க அப்படின்னு. ஏ அவங்களுடைய அகலாக்க பாக்குறதுக்காண்டி அந்த சஹாபி அவங்களுடைய நடந்து கொண்டாங்க. அதோட பிற்காலத்துல அவங்களும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல அவங்களுடைய அகலாக்க கண்டு அவங்களும் இஸ்லாத்துக்குள்ள வராங்க. எங்களுடைய அகலாக்க கண்டுதான் மக்களும் இஸ்லாத்துக்குள்ள வருவாங்க. நாங்கள் எந்த முறையில மக்களோட எந்த முறையில நடக்கிறோமோ, பேச்சாலையும் சரி, மக்களோட நடந்து கொள்ற செயல்களாலையும் சரி, அதோட கொண்டுதான் மக்களும் எங்களோட முகபத்தாகுவாங்க. அல்ல அதிகமாக விரும்பக்கூடியது அந்த மக்கள் எந்த முறையில மக்கள் அடியானோட எந்த முறையில மக்கள் தொடர்பா இருக்கிறாங்களோ, எந்த முறையில அகலாக்கோட வாழ்க்கை அமைச்சு கொள்றாங்களோ, அதை கண்டுத்தான் அல்ல ஜல ஜலாவுத்தாலாவும் மக்களை நேசிக்கிறாங்க. அப்படிப்பட்ட நேசிக்கக்கூடிய அடியானாக நாங்களும் ஆகணும். அதுக்காண்டி ஒவ்வொரு அமலை செய்யறாலும் இகிலாசோட மன தூய்மையோட அல்லாவுக்காண்டி மாத்திரம் செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஈச்சப்பழ கீர்த்தியை கொடுக்கிறதா இருந்தாலும் அல்லாஹ்வுக்காண்டி கொடுங்க. அல்லாவுக்காண்டி கொடுத்தா மலையளவுக்கு நன்மை அல்ல ஜல ஜலாவுத்தாலா. ஆஹ் நாங்க மௌத்தாயிட்டு நாங்க எழுப்பாடப்படுறதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்களுடைய நிய்யத்தை கொண்டுதான். எங்களோட நிய்யத்தை வந்து நாங்க சீராக்கி கொள்றது. எந்த அளவுக்கு நிய்யத்தை சீராய்க்குமோ அதை கொண்டுதான் அல்லாவும் எங்களை அல்லாஹ் எங்களுடைய தோட்டத்தையோ எங்களுடைய செல்வங்களையோ பார்க்கல, மாறா எங்களோட உள்ளத்தையும் எங்களுடைய செயலையும் தான் அல்லாஹ் பார்க்கிறான். அதனால நாங்க எங்களுடைய ஒவ்வொரு அமலையும் அல்லாட பொருத்தத்துக்காக செய்யறது. திக்ர் செய்யறதாண்டாலும் அல்லாஹ்வோட காணி செய்யறது, தொழுறதாயினாலும் அல்லாஹ்வுக்கான செய்யறது. ஒருத்தர் மலையளவுக்கு நன்மை கொண்டு வருவாரு, ஆனா கியாமத் நாள் அப்படியே தூக்கி எல்லாம் வீசிட்டுவாங்க. ஏன் என்ன காரணம்டா, அவர் செஞ்ச காரணம் எல்லாம் மக்களுக்கு காட்டுறதுக்காண்டி அவர் அமல் செஞ்சாரு. அதனால் அல்லாஹ் வந்து அவருடைய அமல் எல்லாத்தையும் தூக்கி அவருடைய மூஞ்சில தூக்கி விட்டுறான். எந்த ஒரு அமல் செய்யறாண்டாலும் அல்லாட பொருத்தத்துக்காக மாத்திரம் செய்யறது. அதே மாதிரி எந்த உழைப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களோ இந்த உழைப்பை நாங்களும் அழகான முறையில செய்கிறது. எப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல காலத்துல மக்கள் மத்தியில எந்த உழைப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களோ அதே உழைப்ப நாங்க கியாமத் நாள் வரைக்கும் இந்த உழைப்ப மக்கள் மத்தியில செய்கிறது. எப்படின்னா ஒரு ஹதீஸ் ஒன்று நேற்று வர நேத்தும் படிச்சேன். அந்த ஹதீஸ்ல சொல்லப்படுது, எந்த ஒருத்தர் ஒரு இல்ம படிச்சு மக்களுக்கு எத்தி வைக்கலையோ கியாமத் நாள்ற மனுஷர் மைதானத்துல அல்லாஹ் வந்து அவங்கள்ட்ட விசாரிச்சே தீருவான். அவனுக்குள்ள பொறுப்பு அல்லாஹ் விசாரிச்சே தீருவான். அந்த பொறுப்பை விட்டு அவன் ஒரு எட்டு வைக்கலாவா, அந்த பொறுப்பை சொல்லாம போயிடலாவா. அதனால ஒவ்வொருத்தரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரும் பாக்கியம் என்னண்டா, அவனுடைய உழைப்பே அல்ல ஜல ஜலாவுத்தாலா தங்கிறான். இந்த களிமா சொன்ன ஒவ்வொரு அடியானும் இந்த உழைப்பை சரியான முறை செய்யறது. இந்த முறையில நாங்கள் அழகான முறை செஞ்சோம்டா வாழ்க்கையில பெரும் வெற்றிகளை பார்க்கலாம். அலிர் அலி அல்லாஹ் வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களை கொண்டு ஒருத்தர் இதாயத்து கிடைச்சிட்டுண்டா அது கொண்டே போதும் நீங்க சொர்க்கம் போறதுக்கு. அதுக்காக தான் இன்றைக்கு நாலு மாசம் நாற்பது நாள் தஸ்கில் பண்ண காரணம் எல்லாம் இருக்காங்க. நாங்களும் எங்களுடைய அமலை சீர் செய்யறதோட மக்களையும் மஸ்ஜிதோட தொடர்பாக்குற துனியா நம்ம ஆயிராடின் பக்கம் திருப்புறது. இன்ஷால்லா நான் ரெடியாகுமா? இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா சொல்லுங்களே. பத்தாம் தேதி நாலு மாசம் ஜமாத் ஒன்று போகுது, எங்களை ஜமாத் ஒன்று போகுது இன்ஷால்லா பத்தாம் தேதி. இன்ஷால்லா யாருக்கு நியத்து? இன்ஷால்லா நியத்து வைங்க. நியத்து வைத்து எங்களுக்கு போ கிடைக்கலாட்டியும் அதுக்கான கூலி அல்ல ஜல ஜலாவுத்தாலா அந்த செகண்டா கொடுக்கும், அதே நிமிஷம் அல்லா கொடுக்கும். அதுக்கான இன்ஷால்லா நியத்து வெளிப்படுத்தும். இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா அல்லாஹ் கபூல் செய்வானா, தீனுக்காக பயன்படுத்துவானா, முழு ஆயிலையும் தீனுக்காக பயன்படுத்துவானா, அவங்களோட தீனுக்காக அவனோட குடும்பத்தை ஆயிலுக்காக பயன்படுத்துவானா, முழு உலகத்தையும் போகக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானா. சரி இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்களே, நாலு மாசம் நாளும் போறன்றது நியத்திக்கிறவன் கை வைத்துங்களேன். இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரஹ்மத் செய்வானா, அதுக்கு வாழ்க்கை சிறப்பாக்குவானா, உங்களுடைய அனைத்து வாழ்க்கை தீனுக்காக கபூல் செய்வானா. அதே நியத்தோட சொல்லுங்களேன் இன்ஷா அல்லாஹ் நாற்பது நாள் போறதுக்கு இன்ஷா அல்லாஹ். மர்கஸ் சொல்றாங்க நாற்பது நாள் தஸ்கீலே பண்ண வேணான்றாங்க. ஆனா இந்திரத்துள்ளே ஒரு சத ரத்த கட்டி ஆகுறதுக்கு நாற்பது நாள் ஆகும். அதே மாதிரி எங்களுக்கு ஒரு ஈமானுடைய பலன் வாரதா இல்லை ஒரு நாற்பது நாள். இந்த மஸ்ஜிதுடைய மாஹலுடைய கலை மலக்குமாருடைய மாஹலோட கலை மிகப்பெரும் எங்களுக்கு ரஹ்மத் உண்டாகுது, பெரிய மாற்றங்கள் உண்டாகுது. இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்களேன், நாற்பது நாள் என்னோட வாழ்க்கையில எவ்வளோ நாட்களை நான் கழிச்சிருக்கேன், எத்தனையோ வருஷங்கள் போயிட்டு வாழப்போனது கொஞ்ச கால வாழ்க்கை. இதை கொஞ்சம் அல்லாவுக்காண்டி கொஞ்சம் கொடுத்துட்டு போறது. சஹாபாக்கள் இதை தெரிஞ்சாங்க, அவருடைய உயிரையும் தியாகம் செஞ்சாங்க. அதே மாதிரி எங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு நான் கேட்கறதெல்லாம் கொஞ்சம் நேரம் கால நேரங்களை தான். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நியத்து வைப்போமா? இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ். ஃபர்ஸ்ட் வீக் வந்து அவங்களோட மூணு நாள் ஜமாத் ஒன்று போகுது. ரெண்டாம் வாரம் போற ஜமாத்தை வந்து முற்படுத்தி முதலாம் வாரம் போறாங்க. இன்ஷா அல்லாஹ் யார் ரெடி இன்ஷா அல்லாஹ் போறதுக்கு? இன்ஷா அல்லாஹ்
ஆறு ஏழு இருக்கா?
ஓ இன்ஷா அல்லாஹ் அஞ்சு ஆறு ஏழு இன்ஷா அல்லாஹ். இன்ஷா இன்ஷா அல்லாஹ் முக்கம்மலான ஒரு ஜமாத் உண்டு இந்த அபுசாலி மஹல்ராவிலிருந்து போகும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் முயற்சி செய்யுங்களேன், ஃபிக்ர் பண்ணுங்களேன், ஊற்ற முதாக்கரா செய்யுங்களேன். ஊற்றை பெரிய மாற்றங்கள் தேவை. ஆஹ் அதுக்கு தான் சொல்றாங்க அஞ்சமல். அஞ்சமல், இந்த அஞ்சமலை நாங்கள் சரியான முறையில் எங்களோட வாழ்க்கையில நாங்கள் ஒவ்வொரு நாளும் செஞ்சு வந்தோம்னா மிகப்பெரும் மாற்றத்தை எங்களோட குடும்பத்துல பார்க்கலாம், எங்களுடைய மஹல்லாவில பார்க்கலாம். ஆஹ் பெரிய மாற்றங்கள் உண்டாகும். அதுதான் அஞ்சமல். சுபோட அறவர் தாலி வாசின்னு சொல்றாங்க. காலையிலேயே புனிதமான ஒரு மார்க்கத்துடைய இல்முவை வந்து படிக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது, கேட்கக்கூடிய பாக்கியம் இருக்குது, மிகப்பெரும் பாக்கியம். அல்லாஹ் ரசூலை பத்தி கேட்கக்கூடிய பாக்கியம். அவர் அறவர் பூர்த்தியாக முறை இருக்கிறது. அதோட மசூரா நடக்கும். எந்த அளவுக்கு மசூரா முக்கியம் என்றால், துளுவை எந்த அளவுக்கு ஃபர்லுன்னு நினைக்கிறோமோ மசூராவும் அதே அளவுக்கு முக்கியம்னு நாங்களும் நினைக்கிறோம். அதே மாதிரி நாங்களும் எங்களோட உம்மத்தை பத்தி, எங்களுடைய மஹல்லாவை பத்தி நாங்களும் ஒவ்வொரு நாளும் ஃபிக்ர் பண்ணணும். அதுக்குத்தான் மசூரா. அதே மாதிரி ரெண்டவர் உழைப்பு செய்ய சொல்றாங்க. நூத்தி ஐம்பது நிமிஷம், குறைஞ்சபட்சம் நூத்தி ஐம்பது நிமிஷம் உழைப்பு செய்யறது. காலையில மாலையில நான் கொஞ்ச நேரம் கொடுக்கிறது. அதே மாதிரி மஹல்லா வேலை, பக்கத்து மஹல்லா வேலை. நாளைக்கு கோயில தொடத்துல ரெண்டாம் மஹல்லா இன்ஷால்லா யாரு போறதுக்கு ரெடி இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா அல்லாஹ் கபூல் செய்வாங்க. அதே மாதிரி புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை உங்களோட மஹல்லா வேலை. நாங்க கால நேரத்தை நேரத்தோட ஏழு முட்டும் மகரிபுக்கு முன்னுக்கு கொஞ்சம் கஷ்டம் செஞ்சு திக்ர் செலவாத்தோட அல்லாஹ்ட்ட முறையிடுற இன்றைக்கு மஹல்லா வேலை முழு மத்து மக்களை மஸ்ஜிதோட தொடர்பாக்குறதுக்காக ஃபிக்ர் பண்றாங்க. அப்படி அமல் இபாதத்தோட நான் செய்யக்கல அல்லாஹ் பெரிய மாற்றங்கள் உண்டாக்குவாங்க. அதே மாதிரி மாதம் தவறாம மூணு நாள் போயிட்டு வாங்க. இந்த தர்த்தீபை எங்களோட வாழ்க்கையில நாங்கள் தொடர்ச்சியா நான் செஞ்சு வந்தோம் வந்தோம்னா பெரிய மாற்றங்களை எங்களோட வாழ்க்கையில பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி ஜும்மா ராத்திரி போறது, ஈத்திகாஃபோட போயிட்டு வாருது. ஈத்திகாஃப் ஒரு நாள் ஈத்திகாஃப் அல்லாட பாதையில் இருக்கிறது எண்பத்தி மூணு வருஷம் இபாதத் செஞ்ச கூலி அல்ல ஜெலஜலாஹு தஆலா கொடுக்குறோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து அறுபதுக்கும் எழுபதுக்கும் கொஞ்ச கால வாழ்க்கை. ஆனா கொடுக்கக்கூடிய இல்முடைய பாக்கியம் மிகப்பெரும் நன்மை. இன்ஷா அல்லாஹ் அதுக்கு போறது மாதிரி செய்யறது இன்ஷா அல்லாஹ் சிவமா இன்ஷா அல்லாஹ். எதெல்லாம் கேட்டோமோ அதெல்லாம் இலாசோட எனக்கும் உங்களுக்கும் அல்லாம பாக்கியம். சுபாலா.